தாயாம் திரு அவை டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி புனித சாபாஸ் என்பவரின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. இவர் துறவியாக வாழ்ந்தவர். பல துறவற மடங்களை உருவாக்கி பல நபர்கள் ஆண்டவரை அனுபவிக்க உதவியவர். இவர் பரிந்துரை வழியாக பல அற்புதங்கள் நடந்ததால் திரு அவை இவரை புனித நிலைக்கு உயர்த்தியிருக்கிறது. நாமும் இவரைப் போல இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்வோம். இறைவன் நம்மையும் நம்மோடு வாழ்கின்ற மக்களையும் ஆசிர்வதிப்பார். புனித சாபாசே, எங்களுக்காகவும் எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்காகவும் துறவற இல்லங்களில் வாழ்கிற அனைத்து துறவிகளுக்காகவும் மன்றாடியருளும். நாங்கள் கிறிஸ்துவின் சாட்சிகளாக வாழ எங்களுக்கு உதவியருளும்.